சொல்லுங்கம்மா.
என் பேர் தீபா மேம். சொரப்பனந்தலேருந்து வரேன்.
எங்கேருந்து?
சொரப்பனந்தல்.
ஆ,
சின்னம்மா பையன் கல்யாணம் வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்ட்டு போனேன். அப்புறம் வந்து பெரியம்மா கொடுக்குறாங்க. அவங்க அம்மா கூட பிறந்தவங்க 5 பேருங்க. அவங்க இருந்தாங்க. சொரப்பனந்தல் தான் அவங்க இருந்தாங்க.
கல்யாணத்துக்காக போனப்போ பெரியம்மா வீட்டில் போய் இருந்தீங்க.
இருந்தேன்.
அங்கே லவ் ஆயிடுச்சா?
அந்த ஒரு பொண்ணுக்கிட்ட, அவங்க மாமா பொண்ணுக்கிட்ட வீட்டு விட்டு இந்த பொண்ணுக்கு நான் பேசணும்.
யார் அது?
எங்கள் வீட்டில்
அவர் சொந்தமா?
சொந்தம்லாம் இல்லை, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
ஆ,
அந்த பேசணும் அப்படி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
என்ன வயசு அப்போ உங்களுக்கு?
எனக்கு ஒரு 16 இருக்கும்,
அநியாயம் தானே தீபா.
15 16 அவ்வளோதான் மேம் இருக்கும்.
ஆ,
கூட்டம் போய் கல்யாணம் பண்ணி நாங்கள் அப்புறம்
எப்படி எதுக்கு போன நீ அவரோட?
சரி சொன்னாங்க. அப்புறம் எனக்கு அப்போ சரி சரின்ட்டு படிக்கல.
பிடிச்சிருந்தது, படிக்கல.
நாலாவது தான் மேம் படிச்சிருக்கிறேன், அவ்வளோதான்.
இந்த லவ் மட்டும் எப்படி கரெக்டாக பண்றீங்க? தெரியல, ஸ்கூலுக்கு போகல, படிப்பு வராது, விவரம் தெரியாது, நான் லவ் மட்டும் பண்ண தெரியும். அது எப்படி? அது
எப்படி மேம்
என்ன சிரிப்பு!
இங்கேருந்து கூட்டம் போகும்போது போதையில் தான் வந்தாங்க. எனக்கு தெரியல. நீ குடிப்பியா நீ, அப்போனா நான் வரலன்னும் போது உடனே இந்த காலில் விழுந்தாங்க. இல்லை தீபா, நான் இதுக்கு மேலே குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் கூட்டு போனாங்க. போய் ஒரு 10 நாள் இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அம்மா ஒரு 10 பேர் கூப்பிட்டுக்கின்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு கொஞ்ச நாளாக எதுவும் ஜாமான் சட்டி எதுவும் கொடுக்கல, எதுவும் நகை போடலை. அப்படி கொஞ்சம் குடைச்சல் கொடுத்துனே இருந்தாங்க. அப்புறம் கல்யாணம் 2 பசங்களும் ஆயிடுச்சு. நான் வந்து வருவாங்க. எங்கள் மாமியார் தான் கொஞ்சம் அது கொஞ்சம் குடைச்சல் கொடுக்கும். பசங்களும் ஆயிடுச்சுன்னு எவ்வளோ அடியாக இருந்தாலும் வாங்கிக்குவேன். அடிச்சாங்கன்னா மாடு அடிக்கிற மாதிரி ஐயோ எப்பா ஐயோ அம்மானாலும் இது பூரா அப்படியே பட்டு பட்டே சுடு சுடு ஆகிடும். இவ்வளோ பெருசாகிடும். அடிச்சுட்டு இட்டு போய் ஒரு ஊசியும் போட மாட்டாங்க. எங்கள் அம்மாட்டே சொல்ல மாட்டேன்.
பல் எப்படி உடஞ்சது?
அவங்க அடிச்சு தான்
அது நினைச்சேன் நான், அதுதான் கேட்டேன் நான்.
அடியெல்லாம் சரியாடி அடிப்பாங்கம்மா. எனக்கு வந்து எடுத்துக்கிறதுக்கு யாரும் இல்லை.
பல்லெல்லாம் அடிச்சு உடச்சிருக்காருங்க.
அப்புறம் கொஞ்ச நாள் சென்று
எதுக்கு அப்படி அடிப்பாரு?
எதையோ காட்டு வரு துணிஞ்சு வரு குழம்பு வைப்பாங்க அவங்க. அந்த வரு அதெல்லாம் அடிப்பாங்க. அம்மா ஐயோ எப்பா ஐயோ.